அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்பவுமே முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மகர ராசி நேயர்களுக்கான பிப்ரவரி மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்கிறது, அவர்களுக்கு ஏதாவது புது அற்புதங்கள் காத்திருக்கிறதா, இல்லை ஏதாவது பார்த்திங்கன்னா சென்ற மாதத்தை போலேயே இந்த மாதமும் தொடருமா, அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் எப்படி இருக்க போகிறது, அவர்களுடைய பிள்ளைகளினுடைய கல்வி நிலைகள் எந்த நிலையில் இருக்கும், இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நான் தினம்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
இந்த பிப்ரவரி மாதத்தில் புதன், செவ்வாய், சுக்கிரன், சூரியன் ஆகிய 4 கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் நடக்க உள்ளது. இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சி மற்றும் கிரகங்களினுடைய சேர்க்கையானது இந்த மகர ராசி நேயர்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான பலன்களை கொடுத்திருக்கோ பல வகையில் லாபத்தையும் பண பலத்தையும் தருவதாக அமைந்திருக்க மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. பிப்ரவரி 1ஆம் தேதி புதன் மகர ராசிக்கும், 5ஆம் தேதி செவ்வாய் மகரத்திற்கும், 12ஆம் தேதி சுக்கிரன் மகரத்திற்கும் என 3 கிரகங்களினுடைய சேர்க்கைகள் மகர ராசியில் நடக்க உள்ளன. அதே சமயம் கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் பிப்ரவரி 13ஆம் தேதி சூரியன் சேர உள்ளார். மேலும் 20ஆம் தேதி புதனும் கும்பத்தில் மாறுவார். மகரம் கும்பத்தில் கிரக பெயர்ச்சியும் சேர்க்கையும் நடக்க உள்ள மாதமாக அமைய உள்ளது. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்களினுடைய பெயர்ச்சியானது உங்களுடைய தொழில் முன்னேற்றமும் லாபத்திற்கான வாய்ப்புகளையும் பெற்றிடலாம். உங்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. தாய் தந்தையினுடைய அன்பும் ஆலோசனையும் உங்களுக்கு கிடைக்கும். சொத்து தொடர்பான விஷயங்களில் வெற்றியும் பெறும். இந்த மாதத்தில் ஆக்கப்பூர்வமான யோசனைகளும் தோன்றும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள். சாமர்த்தியமாக செயல்பட்டு காரிய வெற்றிகளையும் காண்பீர்கள். புதிய விஷயங்களை அறிந்து கொள்வதில் ஆர்வங்கள் உங்களுக்கு உண்டாகும். பணவரவுகளும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரங்கள் சிறப்பாகவே நடக்கும். வியாபாரங்கள் தொடர்பான பயணங்கள் செல்வதன் மூலம் கூடுதல் லாபங்கள் கிடைக்க பெறுவீர்கள். தொழிலை விரிவுபடுத்த நீங்கள் ஆலோசனைகளை மேற்கொள்வீர்கள்.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய செயல் திறமைகளும் வெளிப்படும். அதனால் மேல் அதிகாரிகளினுடைய பாராட்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். வரவேண்டிய பணம் வந்து சேரும். குடும்பத்தில் சந்தோஷங்களும் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களால் அதிகப்படி வருமானங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான உறவுகளும் காணப்படும். பிள்ளைகளினுடைய எதிர்கால நலனுக்காக பாடுபடுவீர்கள். தாய் தந்தையாரினுடைய உடல்நிலையில் கவனங்கள் தேவை. பெண்கள் எந்த ஒரு விஷயத்திலுமே தெளிவான முடிவை எடுப்பீர்கள். புதிய விஷயங்களை அறிந்து கொள்ள ஆர்வங்களும் உண்டாகும். எதையும் சாதிக்கும் திறமையும் அதிகமாகும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்கும் முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். புதிய நபர்களுடைய அறிமுகங்களும் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகும். சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதங்களும் ஏற்படலாம். அரசியல் துறையினருக்கு மனம் வருந்தும்படியான சூழ்நிலைகளும் ஏற்படும். நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவர் போல் இருப்பார்கள். எனவே எல்லோரையும் அனுசரித்து செல்வதனால நன்மைகளும் உண்டாகும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகங்கள் இருக்கும். நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனையே தரும். வீண் மனக்கவலைகளும் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்களும் இருக்கும். அறிவியல் கணித பாடங்களில் கூடுதல் கவனத்துடன் படிப்பது நல்ல மதிப்பெண் பெற உதவும். இந்த மாதத்தில் எதிலும் சிக்காமல் நழுவுவது நல்லது. கொடுத்த வாக்கை காப்பாற்றி அதன் மூலம் மதிப்பும் மரியாதையும் கிடைக்க பெறுவீர்கள். பணவரவுகள் திருப்தியை தரும். சிக்கலான சில விஷயங்களை சாதுரியமாக பேசி முடித்து விடுவீர்கள். அதேபோல் வீண் பயத்தை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். வியாபாரங்கள் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடும். உத்தியோகஸ்தர்கள் தங்களது சாமர்த்தியமான பேச்சால எல்லாவற்றையுமே திறம்பட செய்து முடித்து பாராட்டை கிடைக்க பெறுவார்கள். அதே போல குடும்பத்தில் உறவினர்களுடைய வருகைகளும் இருக்கும். தேவையற்ற வீண் பேச்சுக்களை குறைப்பதன் மூலம் குடும்பத்தில் அமைதியும் ஏற்படும். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவுகளும் உண்டு. பிள்ளைகளுக்காக செலவுகள் செய்ய நேரிடலாம். கோபத்தை தவிர்த்து பேசுவது நல்லது. இந்த மாதம் காரிய அனுகூலங்களும் உண்டாகும். மனதில் தைரியங்களும் அதிகரிக்கும். வீட்டிலும் வெளியிலும் உங்களது செயல்களுக்கு ஆதரவுகளும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. தொழில் வியாபாரங்கள் திருப்தியாக நடக்கும். எதிர்பார்த்த பண உதவிகளும் கிடைக்கும். வாடிக்கையாளர்களுடைய மத்தியில மதிப்பும் கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலைகளும் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலைகளும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையில் நெருக்கங்களும் உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகள் மூலம் சந்தோஷமும் கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு சமூகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் பெறுவார்கள். மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து மோதல்களும் நீங்கும். நினைத்தபடி பணவரவுகளை நீங்கள் பெறலாம். லாபத்தையும் பெறுவார்கள். கலைத்துறையினருக்கு வாய்ப்புகளும் குவியும். பணி நிமித்தமாக வெளிநாடு செல்ல வேண்டியும் வரும். பெண்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு எதிர்பார்த்த ஆதரவுகளும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண்பீர்கள். அதேபோல் நண்பர்களுடைய மத்தியில மதிப்பும் கூடும்.
இந்த மாதம் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய மாதம். வியாபாரிகள் மறைமுக போட்டிகளால் நெருக்கடிகளை வந்து சந்திக்கலாம். கவனமாக செயல்பட்டால் லாபங்களும் பெறலாம். இதுவரை குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த பிள்ளைகள் வந்து சேர்வார்கள். அயல் நாட்டில் இருந்து நல்ல செய்திகளும் வந்து சேரும். தந்தை மகன் உறவுகளும் சுமூகமாகும். ஊழியர்கள் நினைத்த இடத்திற்கு மாறுதல் பெறுவார்கள். தங்க நகை வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். அதே நேரம் பணியாளர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் நல்ல நிலையை வந்து அடைவார்கள். வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு எதிர்பார்த்தபடி வேலை வாய்ப்புகளும் வந்து சேரும். திருமணத்திற்கு வரன் தேடுவோர் வரக்கூடிய வரன்களை நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வர வேண்டும். தொழிலதிபர்கள் வெளிநாட்டு ஒப்பந்தங்களை வந்து பெறுவார்கள். லாபங்களும் உங்களுக்கு பெருகும். அதேபோல் வியாபாரிகள் போட்டியின்றி வியாபாரங்கள் செய்து லாபத்தையும் வந்து பெறுவார்கள். அடுத்ததாக மகர ராசியில் உள்ள உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு பலனை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இருக்குன்னே சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவானால் இதுவரை இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்களும் உண்டாகும். புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகளும் நிறைவேறும். தொழில் தொடங்க நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களும் வெற்றியாகும். இதுவரை உடலில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். ஆரோக்கியமாக செயல்பட தொடங்குவீர்கள். மற்றவர்களால் உண்டான நெருக்கடிகள் விலகி முன்னேற்ற பாதையில் வந்து பயணிப்பீர்கள். தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி லாபங்களும் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறும். தெய்வீக அருளும் உண்டாகும். குடும்பத்தினரினுடைய ஒத்துழைப்பு உங்களுடைய முயற்சிகளை வந்து முன்னேற்ற அடைய வைக்கும். வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொண்டு வந்து செயல்படுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு தடைகளும் விலகும். புதிய பொறுப்புகளும் வந்து சேரும். பணியாளர்களினுடைய நிலைகளும் உயரும். பணியாளர்களுக்கு விருப்பங்களும் நிறைவேறும். பெண்களுக்கு உடல்நிலையில் இருந்த சங்கடங்களும் விலகும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நிவாரணங்களும் உண்டாகும். அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதம் ஜென்ம சனி காலம் முடிவதனால உங்களுடைய நிலையில் மாற்றமும் முன்னேற்றங்களும் உண்டாகும். சனி பகவானினுடைய பார்வை ஆயுள் ஸ்தானத்தில் வந்து பதிந்தாலும் குரு பகவானினுடைய பார்வையின் காரணமாக சங்கடங்கள் விலகும். தொழிலில் இருந்த தடைகளும் நீங்கும். செல்வாக்கும் உயரத் தொடங்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கு செய்யக்கூடிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் வந்து சேருவர். அதேபோல் அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். விரயஸ்தானத்தின் மீது குரு பார்வை பதிவதனால சுப செலவுகள் அதிகரிக்கும். புதிய இடம், வீடு, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். சிலர் இருக்கும் இடத்தை மாற்றம் செய்வர். வேலை வாய்ப்பிற்காக காத்திருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வந்து சேரும். அரசியல்வாதிகளினுடைய நிலையில் வெளிச்சங்களும் உண்டாகும். தைரியமும் துணிச்சலும் வந்து அதிகரிக்கும். பெண்களுடைய மனதில் இருந்த எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும். கல்வி வேலை வாய்ப்புகள் கனவுகள் நிறைவேறும். அதேபோல் குடும்பத்தில் இருந்த சங்கடங்களும் விலகும். பொன்பொருள் சேர்க்கைகளும் உண்டாகும். மாணவர்களுடைய கல்வியில் கூடுதல் கவனங்கள் செலுத்துவதுடன் ஆசிரியர்களிடம் ஆலோசனையை கேட்பது நல்லது. அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சூரியன் சஞ்சரிப்பதனால வேலைகளில் டென்ஷன்களும் உண்டாகும். விளைவை பற்றி வந்து யோசிக்காமல் பரபரப்பாக வந்து செயல்படுவீர்கள்.
மூன்றாம் இட ராகுவால் முன்னேற்றங்களை அடைவீர்கள். தைரியத்துடன் செயல்பட்டு நினைத்ததை வந்து சாதிப்பீர்கள். செயல்களில் இருந்த தடைகளும் விலகும். வியாபாரங்கள் தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய பாதையும் உங்களுக்கு தெரியும். வருமானங்களும் அதிகரிக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். அதேபோல் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவினால தெய்வ அருளும் வந்து பெறுவீர்கள். அதேபோல் மற்றவர்களை நம்பி ஒப்படைக்கக்கூடிய காரியங்களில் எதிர்பார்த்த நன்மைகள் ஏற்படாமலும் போகும் என்பதனால உங்களுடைய செயல்களில் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடுவதால் பிரச்சனைகள் இருக்காது. அலுவலக பணியில் வேலை பளுகளும் அதிகரிக்கும். அதிகாரிகளை அனுசரித்து செல்வதனால நன்மைகளும் உண்டாகும். தொழிலாளர்களுக்கு சில நெருக்கடிகளும் தோன்றும் என்றாலுமே அதை சமாளிக்கக்கூடிய சக்திகளும் உண்டாகும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனை போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.